தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டத்தில் மக்களின் ஏகோபித்த ஆதரவு பெற்ற அமைச்சராகவும் மக்களின் தோழனாகவும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள், மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தமிழக வேளாண் துறை அமைச்சர் அவர்களின் சீரிய முன்னெடுப்பின் காரணமாக கடலூர் நகரம் பெருத்த வளர்ச்சி பெற்றுள்ளது. எங்கு பார்த்தாலும் சாலைகள், பாலங்கள், தெரு விளக்குகள், ரோடுகள், பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் வசதி என்று முன்னேறி கடலூர் சிங்கப்பூர் போல் காட்சி அளிக்கின்றது. அதே போல் வடலூர் வடலூர் வளர்ந்து கடலூர் போல் நிற்கிறது. வடலூரில் அனைத்து தேவையும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. கல்லூரி, குடிநீர், மின்சாரம், சாலை அகலப்படுத்தப்பட்டுள்ளது. வள்ளலார் பன்னாட்டு சர்வதேச மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. வள்ளலாரை உலகம் முழுக்க ஏற்கனவே விட இன்னும் சிறப்பு செய்யும் அளவுக்கு வள்ளலாரை உலகம் முழுக்க கொண்டு செல்லும் அளவிற்கு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். மக்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து அவர்களுக்கு தேவையான குறைகளை கேட்டு அதை உடனே நிறைவேற்றுகிறார். அவர்கள் சட்டமன்ற அலுவலகத்திற்கு வரும் மக்களை வரிசையாக ஒவ்வொருவராக அழைத்து என்ன குறை இருக்கிறது என்று கேட்டு அவர்கள் திட்டங்களை செம்மையாக கோரிக்கைகளை நிறைவேற்றி வருகிறார். அதே போன்று அவர் வீட்டுக்கு செல்லும் யாரும் பட்டினியோடு பசியாக வரக்கூடாது என்று மூன்று வேளையும் அவர் வீட்டில் வரும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சாப்பாடு போட்டு வள்ளலார் வழியில், அதாவது வடலூரில் குறிஞ்சிப்பாடி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்கள் அவருடைய வீட்டிலும் சரி, சென்னை வீட்டிலும் சரி மூன்று வேளையும் சாப்பாடு செய்து வருகின்ற மக்களுக்கு அன்னதானம் வழங்க வருகிறார். அதாவது பசியை போக்கி வருகிறார். தொண்டர்கள், ஊர் மக்கள், பொதுமக்கள் அவரை சந்திக்க வரும் அனைத்து தொண்டர்களுக்கும் உணவருந்தி காலை டிபன், மதிய சாப்பாடு, இரவு டிபன் என்று உணவு போட்டு வள்ளலார் வழியில் பசியை போக்கி வரும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களை தொகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர். அனைத்து தரப்பு மக்களின் ஏகோபித்த ஆதரவு பெற்ற எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குறிஞ்சிப்பாடி தொகுதி மட்டுமில்லாமல், கடலூர் மாவட்டத்தை மட்டுமில்லாமல் விழுப்புரம், காஞ்சிபுரம், தருமபுரி என்று நாடு முழுக்க அவருக்கு பொறுப்பு வகித்த எல்லா மாவட்டங்களும் சென்று மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளார். எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் சீரிய முயற்சியினால் தருமபுரி மாவட்டம் மலை கிராமத்துக்கெல்லாம் பேருந்து, மலை கிராமத்திற்கெல்லாம் சாலைகள், என்ன மக்கள் கேட்டாங்களோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டார். அதனாலதான் தருமபுரியில் பெருத்த வாக்கு வித்தியாசத்தில் பாமகவை தோற்கடித்து, டாக்டர் ஐயா தலைமையிலான பாமகவை தோற்கடித்து திமுக வெற்றி வாகை சூட்டியது. தற்போது விழுப்புரம் மாவட்டத்தையும் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தையும் கவனித்து வருகிறார்.
அவர் கவனிக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் திமுக பெரும்பாலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும். வேண்டுமென்றால் மக்களின் தொண்டராக, மக்களின் காவலராக எப்போதும் தனது பணியை தொடர்ந்து செய்து வருபவர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். தன்னலம் பாராமல், தொண்டர்களிடம் எதற்காகவும் காசு வாங்காமல், கட்சியினரிடம் எதற்காக காசு வாங்காமல், மக்களிடம் எதற்காகவும் பணம் பெறாமல் மக்கள் நல திட்டங்களையும் தொண்டர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்து வரும் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தால் மக்களும் தொண்டர்களும் கழகத்தினரும் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். எனவே அவர் தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய லெவலில் இந்த மாவட்டத்தில் வெற்றி பெறும். திமுக தலைமையில் எந்த கூட்டணி வைத்தாலும் அதை வெற்றி பெற கடலூர் மாவட்டத்திலும் விழுப்புரத்திலும் காஞ்சிபுரத்திலும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மிகுந்த பாடுபட்டு உழைத்து வருகிறார். அதன் பிரகாரம் மீண்டும் இருநூறு தொகுதி அல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திமுக வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தொண்டர்கள் சென்றால் அவர்களே உதவியாளர்கள், ஒரு பத்து உதவியாளர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பத்து உதவியாளரும் தொண்டர்கள் மக்கள் யாரு சென்றாலும் கூப்பிட்டு அமர வைத்து காபி கொடுத்து அவருக்கு குடிநீர் கொடுத்து என்ன வேணும்னு கனிவோடு கேட்டு அமைச்சரிடம் எடுத்து சொல்லி அவர்கள் தேவையை நிறைவேற்றும் உதவியாளர்களாக சரவணன், பாலமுருகன், இன்னொரு சென்னையில பாலமுருகன், மோகன், மூத்த உதவியாளர் கணேசன், பெருமாள் போன்ற பல்வேறு உதவியாளர்கள் அங்கே பணிபுரிந்து வருகின்றனர். அதாவது அமைச்சர் என்ன செய்வாரோ அது போன்று அந்த உதவியாளர்களும் செய்து வருவார்கள். ஏனெனில் மக்கள் பணியே மகேசன் பணி என்று முழுவதும் தன்னை ஈடுபடுத்தி மக்களுக்கு தொண்டாற்றி வரும் சிறந்த வேலையை நமது வேளாண் துறை அமைச்சர் செய்து வருகிறார். சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ள, கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ள வெள்ள சேதத்தின் போது அனைத்து விவசாயிகளும் வெள்ள நிவாரணம், அதாவது யாருக்குமே ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு குறைஞ்சு போய் சேர்ந்திருக்காரு. இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கின குறையாங்க. அனைத்து தரப்பு மக்களுக்கும் வெள்ள நிவாரணம் கொடுத்து விவசாயிகளை சந்தோஷப்படுத்தி வருகிறார். அதே மாதிரி வேளாண்மை துறைக்கு பல்வேறு திட்டங்களை தீட்டி வேளாண்மை துறையை முன்னேற்றி வருகிறார். முந்திரி தொழில் நல வாரியம், அதாவது முந்திரி பயிரிடும் தோட்டக்கலை பயிரான முந்திரி பயிரிடும் விவசாயிகளின் நலன் கருதி, விவசாய தொழிலாளர்கள் நலன் கருதி முந்திரி வாரியம் ஒன்றை ஏற்படுத்தியுள்ளார். அதன் மூலம் முந்திரி விவசாயிகளும் முந்திரி தொழிலாளர்களும் மிகுந்த பயன்பெற போகின்றனர். எனவே அமைச்சர் என்றாலே கடலூர் மாவட்டத்தில் ஆட்சி இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, எம்ஆர்கே தான் குறிப்பிடுவாங்க. ஆட்சி இல்லைன்னா கூட மாண்புமிகு எம்ஆர்கே அவர்களே அமைச்சர் வரார், அமைச்சர் போயிட்டு இருக்காரு, அமைச்சர் இப்பதான் வந்து ஒரு அப்படிதான் சொல்லுவாங்க. எப்பொழுதும் அவர் மாவட்ட செயலரா மக்கள் கருத மாட்டார், அமைச்சராக தான் கருதுவார். அதான் மக்கள் மனதில் சிம்மாசனம் போட்டு அமைந்திருக்கும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களை இந்த மாவட்டத்தின் அமைச்சராகவும் மாவட்ட செயலராகவும் பெறுவதற்கு இந்த மாவட்ட மக்கள் என்ன தவம் செய்தார்களோ என்று தெரியவில்லை. ஆகவே நமக்கு அவர் அமைச்சராகவும் கட்சியின் மாவட்ட செயலராகவும் கிடைத்துள்ளார். அவர் தலைமையில் அனைத்து பொதுமக்களும் ஒன்றிணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு பாடுபடும் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.